வேதம் சொல்லுது உங்களோட அழைப்பை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்க நம்மளை யார் அழைச்சது தேமன் அழைச்சார் எப்படி நீங்கள் ஒன்றை கண் தெளிவு நமக்கு திறக்கணும் என்னென்னா கிறிஸ்தவ உலகத்தில் ரெண்டு ஆசாரிய கூட்டம் இருக்கு நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் ஒன்று தேவனால் ஏற்படுத்தப்பட்ட தேவனால் அழைக்கப்பட்ட மனுஷருக்காக ஏற்படுத்தப்பட்ட ஆசாரியர்கள் இன்னொன்று மனிதர்களால் தன்னுடைய மனதின்படியே தன்னுடைய நினைவின்படியே ஆசார அழைப்பு இல்லாதவர்கள் அழைக்கப்படுறாங்க அவங்களை யார் நியமிக்கிறா என்று கேட்டீங்கன்னா மனுஷர்கள் நியமிக்கிறான் தேவன் அழைச்சிருப்பாரா அந்த அழைப்பை என்ன செய்யாது மாறவே மாறாது மாறவே மாறாது அவர்கள் அழைப்பு ஒரு காலம் மாறாது தேவன் அழைத்த அழைப்பும் தேவன் கொடுத்த வரங்களும் மாறவே மாறாது தேவனுடைய நாமத்துக்கு மைமே உண்டாவதாக ஆக அதை எங்கிட்ட ஊழியத்துக்கு அழைக்க போட்டு வர்றேன்னு சொன்னால் சொல்லிடுறது இந்த மாதிரி ஒன்று ஆர்கனைசன் அழைக்கக்கூடாது சிலர் எங்கிட்ட வருவாங்க எங்கள் ஆர்கனைசேஷன் எங்களை கைவிட்டுடுச்சு ஆர்கனைசேஷன் எங்களுக்கு உதவி செய்யல ஆர்கனைசேஷன் எங்களை எங்களை அம்போன்னு விட்டுட்டாங்க நான் சொல்லுவேன் ஆர்கனைசேஷன் அம்போன்னு விட்டான் யார் விட மாட்டா அழைச்சது யார் ஆர்கனைஷனா உன்னை அழைச்சது ஒரு போதகனா உன்னை அழைச்சது அதான் என்கிட்ட கேட்பாங்க எனக்கு ஊழியா இருக்கான்னு நான் சொல்ல மாட்டேன் சாமி நான் வேலையை விட்டுறவா நல்லா வேலை செய்துக்கிட்டே உண்மையாய் ஊழியம் செய்கிற எத்தனை பேர் இருக்காங்க வேலையை மட்டும் சத்தியமா கூடாத நீ எப்ப வேலையை கூட கத்தர் பேசுவார் கத்தருடைய வார்த்தையை நீ அடுத்த மக்களுக்கு சொல்ல போற நீ உங்கிட்டயே கர்த்தர் பேச முடியலன்னு சொன்னா நீ எப்படி நீ அடுத்தவங்க பேச போற கத்தருடைய வார்த்தையை முதலாம் நீ என்ன செய்யணுங்கிறது ஆண்டு மட்டும் நீ கேளு உன்ன தேவனை கேளு என்ன செய்யணும் கேளு உன் திட்டத்தை கேளு நீ இதுக்கே நீ அடுத்தவனை மனை கேட்டு உட்காந்துருக்க எனக்கு என்ன பேசினார் பத சிலாம் சொல்லுவாங்க ஊழியத்துக்கு என்னை வந்து அவர் தலைமையில் கைப்பிடிச்சு சொன்னார் நீ ஊழியத்துக்கு வந்துரு நீ வேலையை விட்டுரு என்கிட்ட வருவாங்க ஜெவன் சத்தியமாக விடாத இது போய்த்திருக்கு தரிசனம் கத்திர உங்ககிட்ட பேசணும்ப்பா நான் உன்னை பெயரை சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன்னு ஆண்டவர் சொன்னார் ஆரோன ஆண்டவர் அழைத்தாருப்பா உன்னை அழைக்கிறதுக்கே உங்கள்கிட்ட ஆண்டவர் பேசுகிறதுக்கு இன்னொரு ஆளை அனுப்பி உங்கள்கிட்ட பேசணும்னா உன்னோட அழைப்பு என்ன இன்றைக்கி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வேலைக்கு போயிடலான் இருக்கேன் போயிருங்க ஏன்ட்டு கேட்பாங்க வேலைக்கு போயிடலான் இருக்கேன் போயிருங்க பிரதர் அது இதுக்கு வேகிறதை பார்க்கல வாகம் பண்ணுறது நல்லது த பார்த்தல எதுக்கு போய் நல்லது வேலைக்கே போயிரு நல்லது ஒரு சின்ன கஷ்டம் வந்த உடனே வேலைக்கு போயிடலாமா போட்டு என்ன அழைச்சவர் மாட்டார் என்ன சந்தேகமே கிடையாது பாஸ்ட கை ஆர்கனைசேஷன் கைவிட்டால் என்ன யார் என்னை கைவிட்டான் என்னை அழைச்சவர் உண்மை உள்ளவர் என்னை நடத்துவார் தேவனுடைய நாமத்துக்கு மைமையும் கனமும் துதியும் உண்டாவதாக என்னை அழைச்சவர் உண்மை உள்ளார் அருமையானவர்களே நான் என்ன பயத்தோடு சொல்றேன் தப்பாக நினச்சிக்காதீங்க நீங்கள் என்ன கத்திரி என்ன அழைச்சார் உழித்துக்கு தேவனுடைய அழைப்பை நான் பெற்றேன் ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஒரு ஆர்கனைசன் இருந்தேன் நூற்றுக்கு நூற்று பத்து உண்மையாக இருந்தேன் ஆர்கனைசர் ஒரு நாள் திடீர் எனக்கு தெரியாது ஆர்கனைசேஷனை கைவிடும்னு எனக்கு தெரியாது எனக்கு ஒண்ணு மட்டும் தெரியும் கத்த கைவிட மாட்டாரு கைவிட்டாரா விட மாட்டாரு நம்ம அழைச்சது யாரு கரம் பிடிச்சவர் யாரு ஒவ்வொரு ஊழியனும் தன்னுடைய அழைப்பை குறித்து கவனமாக இருக்கணும் என்னை அழைச்சவர் கத்தை தேவனாக நீங்க ஏற்படுத்தப்பட்டிருந்தீங்கன்னா நீங்க நிற்கவே முடியாது மனுஷரால் ஏற்படுத்தப்பட்டிருப்பாங்கன்னா அவன் கட்டுக்க தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க தேவனால் ஏற்படுத்தப்பட்டிருப்பாங்கன்னா அவங்க இழைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தைகளை சொல்லி அவர்களை நிலைநிறுத்தி அவர்களை பலப்படுத்தி எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுக்குள் தேனினவனாக நிறுத்தும்படி நாங்கள் பிரசங்கம் பண்ணுறோம் இதற்காக எங்களுக்குள்ளே வல்லமையாய் கிரியை நடப்பிக்கிற வல்லமையின் படியே என்று பவுல் சொல்லுகிறது போல அவர்களுக்குள்ளே ஆண்டவர் கிரியை நடப்பித்து அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை தேவன் வெளிப்படுத்தி அவர்களை கவனிக்க பண்ணி கல்விமானின் நாவை தந்து செவியை திறந்து அவர்களை கவனிக்க பண்ணி நான் சொல்லுவேன் அவர்கள் செய்தியாளர்களாய் மாறுகிறார்கள் இந்த கிறிஸ்தவ உலகத்துக்கு வசனம் பேசுகிறவங்க இல்லை இன்றைக்கு நாம் எல்லாரும் ஜா பண்ணணும் ஆண்டவரே வசனத்தை வல்லுமையாய் பிரசிங்கிப்பார்களானால் வேதம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா வசனம் மேற்கொண்டது மந்திரவாதிகள் தங்களுடைய மந்திரவாத புஸ்தங்களை கொண்டு வந்து எரித்தாங்க விக்கிரகம் ஒழிஞ்சு போச்சு இன்றைக்கு நான் சொல்லுவேன் நம்ம நாட்டில் ஏன் இன்னும் விக்கிரகம் ஒழியலைன்னு சொன்னால் இன்னைக்கு நாம யாரா மாறலன்னு சொன்னா மெசேஞ்சராக மாறல கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் பிரசங்கம் பண்ணலை கர்த்தருடைய வார்த்தை வல்லமையாய் பெறப்பட்டிருக்குமானால் இந்த வசனம் மேற்கொள்ளும்போது விக்கிரகம் தானா ஒழிஞ்சு போயிடும் கர்த்தருடைய நாமத்துக்கு மய்மை உண்டாவதாக நம்ம ஆட்சியாளர்கள் ஒழிவதற்கு நாம் ஜோம் பண்றதுக்கு முன்னால ஆட்சியில் இருக்கிற நாம கர்த்தருடைய அழைப்பிலே உறுதியாய் நிற்பமானால் கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய உண்மை உள்ளவராக இருக்கிறார் நாம் ஜாமன்